ஓம் சாந்தி. நான் பாலக் சோ மாலிக் ஆத்மா, குழந்தை மற்றும் எஜமானனான ஆத்மா. நான் யாருடைய குழந்தை? நான் எதற்கு எஜமானன்? நான் ஆத்மா. இதை நினைத்து பார்க்கின்றேன். உலகிற்கே நன்மை செய்யும் எல்லையற்ற தந்தையின் குழந்தை நான். அவருடைய அனைத்து விதமான பொக்கிஷங்களால் நிரம்பியுள்ள ஆத்மா நான். எந்த வினாடி முதல் மனப்பூர்வமாக மேரா பாபா எனது இனிமையான தந்தை என்று கூறினேனோ அப்போது முதலே பரமாத்மாவான தந்தை தரும் எல்லா பொக்கிஷங்களுக்கும் உரிமையுள்ளவன் ஆகிவிட்டேன். இவ்வாறு அவரது குழந்தையாகவும் ஆனேன், எஜமானனாகவும் ஆகிவிட்டேன். பாபா தரும் அளவில்லாத பொக்கிஷங்கள், ஞான செல்வம், நற்குணங்கள், சர்வ சக்திகள் அனைத்திற்கும் நான் அதிகாரியாக எஜமானனாக ஆகிவிட்டேன். ஆஹா, நான் எவ்வளவு பாக்கியசாலி ஆத்மா! இதை நினைக்கும் போதெல்லாம் என் மனம் மகிழ்ச்சியில் பறக்கின்றது. நான் எல்லையற்ற தந்தையான கடலின் குழந்தை மற்றும் அவர் தரும் அனைத்து பொக்கிஷங்களுக்கும் எஜமானன். பாலக் சோ மாலிக் ஆத்மா. ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. 12/4/2019. சாக்கார Murli, முரளியின் சாரம். இனிமையான குழந்தைகளே, முழு உலகத்தினுடைய ஐயோ ஐயோ என்ற அலறுவதிலிருந்து வெற்றி வெற்றி என்ற முரசை ஒலிக்க செய்வதற்காக பாபா வந்திருக்கின்றார். எங்கே பார்த்தாலும் உலகத்தில் ஐயோ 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 அப்படிங்கிற ஒரு அலறல், ஒரு கதறல் இதுதான் இருக்குது. இதிலிருந்து பாபா வெற்றி வெற்றி என்ற முரசை ஒலிக்க செய்வதற்காக வந்திருக்கிறார்.
பழைய உலகத்தினுடையது ஐயோ ஐயோ என்ற கதறல், புது உலகத்தினுடையது வெற்றி முழக்கம். கேள்வி: எந்த ஒரு ஈஸ்வரிய நியமத்தின்படி ஏழைகள்தான் பாபாவிடமிருந்து முழுமையான ஆஸ்தியை அடைய முடியும், பணக்காரர்கள் அடைய முடியாது. ஏழைகளால் அடைய முடியும், பணக்காரர்களால் அடைய முடியாது. இப்போ பாபா என்ன சொல்றாராக்கா, அதுக்காக எத்தகைய ஒரு நியமம், அந்த நியமத்தினுடைய ஆதாரத்தினால இந்த மாதிரி ஏழைகள் அடைவார்கள், பணக்காரர்கள் அடைய மாட்டார்கள். பதில்: ஈஸ்வரிய நியமமாவது முழுமையான பிச்சைக்காரன் ஆகுங்கள். முழுமையான பிச்சைக்காரன் அப்படின்னாக்கா உலகத்தில் இருக்கக்கூடிய பிச்சைக்காரனுக்கு பாருங்க, தன்னுடைய மூட்டை முடிச்சு அதுவாவது ஞாபகம் இருக்கு. ஆனால் சங்கமிக வாசிகளுக்கு பாபா என்ன சொல்றாராக்கா, உங்களுடையது உங்களுக்காக ஒன்றுமே கிடையாது, எதுவுமே இல்லாதவர் நீங்கள் ஆயிடுங்க. உங்களிடம் என்னவெல்லாம் இருக்கின்றதோ அவை அனைத்தையும் மறந்துவிடுங்கள். ஏழை குழந்தைகள் சுலபமாக மறந்துவிட முடியும். ஆனால் பணக்காரர்கள் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னாக்கா, நாங்கள் இப்போது சொர்க்கத்தில் இருக்கின்றோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அவர்களுடைய புத்தியில் எதுவுமே மறப்பதில்லை. அதனால் யார் ஒருவர் பணம், சொத்து மற்றும் சொந்த பந்தத்தினுடைய நினைவில் இருக்கின்றார்களோ அவர்கள் உண்மையான யோகியாக ஆக முடியாது. யோகி அப்படின்னாக்கா அனைத்தையும் மறந்து ஒருவரை நினைவு செய்வது. அவர்களுக்கு சொர்க்கத்தில் உயர்ந்த பதவி கிடைக்காது. ஓம் சாந்தி. பாபா கூறுகிறார், சண்டை சச்சரவுகள் நிறைந்த இந்த பழைய தமோ பிரதானமான உலகம் குப்பையோ குப்பையாக, காடோ காடாக உள்ளது. இது பழைய உலகம், ஒரே சண்டை சச்சரவு, ஒரே குப்பை, ஒரே காடே காடாக உள்ளது. ஆனால் எல்லையற்ற தந்தை இவை அனைத்தையும் நீக்குவதற்காகத்தான் வந்திருக்கின்றார். சண்டையிலிருந்து சமாதானப்படுத்திக்கிறதுக்காக, குப்பையை தூய்மையாக்குவதற்காக, காட்டை மலர் நிறைந்த தோட்டமாக ஆக்குவதற்காக. இப்பொழுது குழந்தைகள் மிகுந்த அறிவாளிகளாக புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக மாற வேண்டும். அறிவாளியாக புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக மாற வேண்டும். ஒருவேளை குழந்தைகளுக்குள்ளேயே சண்டை சச்சரவுகள் இருந்ததென்றால் சண்டை சச்சரவுகள் இருந்ததென்றால் பாபாவிற்கு எப்படி உதவியாளராக மாற முடியும்? அவர் வந்திருக்கிறதோ சண்டையான இந்த உலகத்தை சாந்தமான உலகமாக ஆக்குவதற்காக. குழந்தைகளிடத்தில் இந்த மாதிரி குணம் இருந்ததுன்னாக்கா எப்படி பாபாவிற்கு உதவியாளராக முடியும்? பாபாவிற்கு அதிகமாக உதவி செய்யக்கூடிய குழந்தைகள் இப்போது தேவைப்படுகின்றனர். எல்லாருக்குமே அப்படிதானே? பாபாவிற்கு அவருடைய சேவைக்கு தேவையான ஆத்மாக்கள் அதிகமாக தேவைப்படுகின்றனர். அதாவது இடையூறுகள் செய்யாத நல்ல பண்பாடுள்ள புத்திசாலியான குழந்தைகள் தேவைப்படுகின்றனர். சேவைக்கு டிசர்வீஸ் செய்யாத நல்ல குணம் நிறைந்த புத்திசாலியான குழந்தைகள் தேவைப்படுகின்றனர். பாபா சொல்கிறார், குழந்தைகளே, இப்போது சமயம் மிகவும் குறைவாக உள்ளது. நன்றாக முயற்சி செய்து எதிர்காலத்துக்காக சேமியுங்கள். எப்பொழுது நீங்கள் வைகுண்டத்திற்கு செல்கின்றீர்களோ அப்போது உங்களுக்கு அனைத்தும் கிடைக்கின்றது. மாயா உங்களுக்கு நிறைய தொல்லைகளை ஏற்படுத்தும். இது வெற்றி தோல்வி அடங்கியுள்ள நாடகமாகும். உங்களுடையது ஆயுதங்கள் மூலம் போடக்கூடிய சண்டை இல்லை. உடல் பலத்தின் மூலம் உலக ராஜ்யத்தை யாராலும் அடையவே முடியாது. யோக பலத்தின் மூலமாக நீங்கள் உலக ராஜ்யம் என்ற வெண்ணையை அடைகின்றீர்கள். பாபாவின் ஸ்ரீமத்தானது குழந்தைகளே, ஒரு பொழுதும் கெட்டதை கேட்காதீர்கள், கெட்டதை பார்க்காதீர்கள். உலகில் குரங்கை வைத்து சித்திரம் உருவாக்கிவிட்டனர். குரங்குக்கு கண்ணை மூடி, வாயை மூடி, காதை மூடி ஒரு குரங்கு பொம்மையின் மூலமாக மக்களுக்கு ஒரு அறிவுரை கொடுத்துருக்காங்க. இங்கு அணிகலன்கள் அணிவதற்காக காது மூக்குகளில் துளை போட்டுக் கொள்கின்றனர். சத்தியுகத்தில் மூக்கு காதுகளில் துளை போட வேண்டிய அவசியமே இல்லை. தன்னை அலங்காரப்படுத்திக்கிறதுக்காக மூக்கில் ஓட்டை போட்டுக்கிறாங்க, காதில் ஓட்டை போட்டுக்கிறாங்க. ஆனால் சத்தியுகத்தில் இந்த மாதிரி ஓட்டை போட வேண்டிய அவசியமே இல்லை. இங்கு மாயா அப்பேற்பட்டது, அனைவருடைய மூக்கு காதுகளை அறுத்து விட்டது. குழந்தைகளாகி நீங்கள் இப்பொழுது தூய்மையாகிறீர்கள். அங்கே இயற்கையான அழகிருக்கும். இங்கே உடலானது தமோ பிரதானமான தத்துவத்தினால் உருவாக்கப்பட்டுள்ளது. அதனால் தான் அதிகமான வியாதிகளும் ஏற்படுகின்றது. ஆனால் சொர்க்கத்தில் இப்படி இருப்பதில்லை. சொர்க்கம் என்பது சிவ பாபாவினால் ஸ்தாபிக்கப்பட்ட சிவாலயமாகும். இப்பொழுது உலகம் ராவணனால் ஸ்தாபிக்கப்பட்ட வைசாலயமாக உள்ளது. சிவாலயம் வைசாலயமாக ஆகிவிட்டது.
சிவபாபா சிருஷ்டியினுடைய முதல் இடை கடை பற்றிய ஞானம் நிறைந்தவர். அவர் எல்லையற்றவர், முழு உலகத்திற்கு தந்தையாவார். பாபா சொல்கிறார், சத்தியுகம் திரேதாயுகத்தில் பக்தி இருப்பதில்லை. சத்தியுகத்தில் மந்திரிகள் இருப்பதற்கான அவசியமில்லை. ஏன்னா ராஜாவே புத்திசாலியான ராஜா. அந்த புத்திசாலித்தனத்தை அடைவதற்காக சங்கமிகத்தில் மிகப்பெரிய ராஜாவினோட ஒரு படிப்பு இப்போ நம்ம படிச்சுட்ருக்கிறோம். அதனால் ராஜாக்களுக்கு, அதாவது ராஜாவுக்கு அங்கே அட்வைஸ் பண்ணுறதுக்கு மந்திரிகள் தேவையில்லை. இப்பொழுது தந்தை இந்த படிப்பின் மூலம் உங்களை அறிவாளிகளாக மாற்றுகின்றார். இந்த லக்ஷ்மி நாராயணர் பாருங்கள், எவ்வளவு புத்திசாலிகள். சிவ ஜெயந்தியானது பாபாவிற்காக கொண்டாடப்படுகின்றது. நிச்சயம் சிவபாபா பாரதத்தில் வந்து உலகத்தினுடைய எஜமானராக மாற்றத்தான் செய்கின்றார். லட்சக்கணக்கான வருடத்தினுடைய விஷயம் எதுவுமே இல்லை. இது நேற்று நடந்த விஷயமாகும். நல்லது, இதற்கு மேல் அதிகமாக எதை புரிய வைப்பது? பாபா சொல்கின்றார், மனதால் என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள், வேறு எதுவுமே செய்ய வேண்டிய அவசியமில்லை. தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவதாக, பாபாவின் முழுமையான உதவியாளராக மாறுவதற்காக அறிவுள்ளவராக, புத்திசாலியானவராக மாற வேண்டும். உள்ளுக்குள் எந்த முரண்பாடும் இருக்கக்கூடாது. இரண்டாவதாக, ஸ்தாபனை மற்றும் விநாசத்துடைய செயலை பார்த்து கொண்டே முழுமையான நிச்சய புத்தி உடையவராகி பாபாவை பின்பற்ற வேண்டும். பழைய உலகத்தினுடைய செல்வத்தின் மீது புத்தியை நீக்கி தன்னை முழுமையான பிச்சைக்காரனாக உணர வேண்டும். உறவினர்கள், பணம், சொத்து போன்ற அனைத்தையும் மறந்துவிட வேண்டும். வரதானம், தந்தையின் கட்டளை என்று புரிந்து கொண்டு அன்பாக ஒவ்வொரு விஷயத்தையும் பொறுத்து கொள்ளக்கூடிய பொறுமையானவராகுக. நான் சரியாகத்தான் இருக்கிறேன், இருப்பினும் நான் தான் பொறுத்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது, சாக வேண்டியதாக இருக்கிறது என்று சில குழந்தைகள் கூறுகின்றனர். ஆனால் இவ்வாறு பொறுத்து கொள்வது அல்லது இறப்பதுதான் தாரணை என்ற பாடத்தில் நம்பர் வாங்குவதாகும். பகவான் தான் பொறுத்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னார். அதனால் பொறுத்து கொள்வது, நான் தான் எப்பவுமே சாகுணமா அப்படிங்கிறது தாரணையில் நம்பர் 1ல நீங்கள் வந்துட்டீங்கிற அர்த்தம்.
ஆகையால் பொறுத்து கொள்வதில் பயப்படாதீர்கள். சில குழந்தைகள் பொறுத்து கொள்கின்றனர், ஆனால் கட்டாயத்தின் பேரில் பொறுத்து கொள்வது மற்றும் அன்பாக பொறுத்து கொள்வது என்பதில் வித்தியாசம் இருக்கிறது. பாபா புரிஞ்சுக்கிட்டு பாபா சொன்னாரு சொல்லிட்டு அந்த பாபா மீது அன்பு வைத்து அந்த இடத்துல பொறுமையாக இருக்கிறதுனால ஆத்மாவுக்கு சக்தி கிடைக்குது. சில இடத்துல இந்த ஞானத்தை மறந்துக்கிட்டு வழி இல்லாமல் தேக அபிமானத்துடைய ஆதாரத்தில் நான் இவங்களுக்கு பணிஞ்சு தான் ஆகணும், பொறுத்து தான் ஆகணும், சொல்கிறதெல்லாம் கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு பொறுமையாக இருக்க வேண்டாம். அதில் வியாதி வருது, அதில் பிரச்சனை வருது, அதில் மனசில் கவலை வருது, மனம் ரொம்ப பாரமாகுது. அதனால் பாபாவனுடைய கட்டளை இப்படி புரிஞ்சுக்கிட்டு அன்போடு பொறுத்து கொள்ள வேண்டும். விஷயங்களின் காரணத்தினால், அதாவது வேறு வழியே இல்லை என்று பொறுத்து கொள்கிறேன், அப்படி இல்லாமல் தந்தையனுடைய கட்டளையை ஏற்கிறேன் என்று பொறுத்து கொள்பவராக ஆக வேண்டும். நான் வழியே இல்லை, பேசாம தான் இருக்கணும், வேறு வழியே இல்லை, பொறுத்து தான் ஆகணும், அப்படி இல்லாமல் பாபாவினுடைய கட்டளை, பொறுமையாக இருங்கள் குழந்தைகளே, அதனால் இப்படி இருந்து நான் பொறுமையாக இருக்கிறேன், அப்படி இருங்கள். எனவே கட்டளை என்று புரிந்து கொண்டு அன்பாக பொறுத்து கொள்ள வேண்டும். அதாவது தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். இதற்கு தான் மதிப்பெண் கிடைக்கும். எல்லாருமே அதிகமான மதிப்பெண் வாங்குறதுக்காக முயற்சி செய்வோம். ஸ்லோகன்: யார் குஷி என்ற சத்தான உணவை சதா சாப்பிடுகிறார்களோ அவர்களே ஆரோக்கியமாக இருப்பார்கள். நல்லது. இனிமையிலும் இனிமையான 5000 வருடங்களாக காணாமற் போய் மீண்டும் கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாய் தந்தை பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்காரம். ஓம் சாந்தி.